ஹாய் ஹலோ, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஹேர் ஆயில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் எடுத்துங்க, 1 லிட்ரு இது தேங்காய் எண்ணெய். இது வந்து நல்லெண்ணெய் அரை லிட்டர். இது 50 ml விளக்கெண்ணெய். இது ஒரு கைப்பிடி மருதாணி, ஆவாரம்பூ ஒரு கைப்பிடி. இது வந்து 3 டேபிள் ஸ்பூன் கரிசலாங்கண்ணி. இது கொஞ்சமாக நீங்கள் வந்து கற்பூரவள்ளி எடுத்துக்கோங்க. இது வந்து சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இது யூஸ் பண்ணுறோம். நெல்லிக்காய் ஒரு 7 நெல்லிக்காய் எடுத்துருக்கேன், பெரிய நெல்லிக்காய். இது வந்து கருஞ்சீரகம் இது ஒரு கைப்பிடி, செம்பருத்தி பூ, வெட்டிவேர் ஒரு கைப்பிடி, இதழ் இது வந்து ஒரு கைப்பிடி. இது ஒரு ஸ்மால் பஞ்ச் துளசி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, அவுரி இலை இது வந்து 3 டேபிள் ஸ்பூன், வெத்தலை ஒரு 5 வெத்தலை எடுத்துக்கோங்க. கிராம்பு 10 கிராம், பூண்டு ஒரு 10 பல் எடுத்துக்கோங்க, சின்ன சின்னதாக இருக்கிறனால 10 எடுத்துக்கிட்டேன். இது கொய்யா இலை ஒரு கைப்பிடி, வெந்தயம் 3 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், கத்தாழை வேப்பிலை ஒரு கைப்பிடி, செம்பருத்தி இலை ஒரு கைப்பிடி.
இன்க்ரீடியன்ட் ஈ மிக்குதுங்க.
இன்க்ரீடியண்ட்டில் ஈ மிக்குது, அதெல்லாம் ஒன்று கண்டுக்காதீங்க. எல்லாம் நல்லது, ஃப்ரெஷ்ஷாக தான் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். கட் பண்ணலாம். ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம் தனியாக. அதே போல் இதை தனியாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். அரைச்சிட்டு வந்து நான் காமிக்கிறேன். விறகு அடுப்பில் தான் செய்கிறோம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு அதில் வாணல் போட்டுக்கிறேன். வாணல் சூடானதும் அதில் தேங்காய் எண்ணெயை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த 1 லிட்ரு ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கிறோம். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி முடித்ததும் அது கூட நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். நல்லெண்ணெய் வந்து அரை லிட்டர். அது கூட விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். 50 ml விளக்கெண்ணெய் ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கிறோம். ஏற்கனவே ஒரு டைம் செஞ்சுருக்கோம், அது வந்து கேஸில் செஞ்சோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் விறகு அடுப்பில் செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். ஏற்கனவே நாங்கள் கேஸில் செய்யும்போது இலையா பறித்து அதை வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி அதை அப்படியே எண்ணெயில் காய்ச்சி அப்படி யூஸ் பண்ணிட்டோம் முன்னாடி. விறகடுப்பில் செஞ்சதும் இதுதான் ஃபஸ்ட் டைம். செகண்ட் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிட்டோம் பார்த்திங்களா, அந்த இன்க்ரீடியண்ட்லாம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் அரைச்சி போட்டோம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஃபஸ்ட்டு ட்ரை இன்க்ரீடியண்ட்டை சேர்த்துக்கிட்டோம். ட்ரை இன்க்ரீடியன்ட் சேர்க்கும்போது எதுவும் பெருசாக தெரியல. நல்லா எல்லாத்தையும் கொட்டி நல்லா கலந்து விட்டுக்கிறோம். நல்லா எண்ணெய் கொதிச்சது. அது கொட்டினதுக்கப்புறம் இது வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அடுத்தது வெட்டிவேர் வந்து நெக்ஸ்ட்டு போட்டேன். வெட்டிவேர் போட்டுட்டு அது கூட ஏற்கனவே பவுடராக வச்சுருந்தேன்ல, அவுரி பவுடர், அது கரிசலாங்கண்ணி பவுட்ரு, இதெல்லாத்தையும் நெக்ஸ்ட்டு ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த ட்ரை இன்க்ரீடியண்ட்லாம் போய் நல்லா எண்ணெய் கூட மிக்ஸ் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் இதில் நான் என்ன தப்பு செஞ்சேன்னா, ஆயில் கூட ஆட் பண்ணுற இன்க்ரீடியண்ட்டோட அளவு வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டேன்னு தோணுது. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து கேஸில் செய்யும்போது நம்ம தேவையான அளவு அந்த தீ வந்து கம்மியாக வச்சுக்கலாம். ஆனால் விறகடுப்பில் அதிகமான தீ போட்டுட்டேன் நான். இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட்டு அந்த ஃப்ரெஷ்ஷு இன்க்ரீடியண்ட்லாம் அரைச்சி ஒரே ஒரு கரண்டி தான் டெஸ்ட்டுக்கு போட்டு பார்க்கலாமேன்னு போட்டது தான், அவ்வளோதான். கீழே எவ்வளோ தீ போட்டேன் பாருங்கள். அது அப்படியே பொங்குச்சு. கரண்டியை வச்சு கிண்டி விடு கிண்டி விடுன்னு சொன்னாங்க. கிண்டி விட்டு நானும் கிண்டி விட்டு பார்த்தேன், முடியல, அப்பயும் பொங்கிடுச்சு. அப்புறம் பயம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, ஆளுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வானல்லேருந்து எண்ணெயெல்லாம் மொண்டு மொண்டு வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டாங்க. இப்போது அப்பயுமே அது பொங்குறதை நிறுத்தவே இல்லை, அப்பயும் பொங்கிக்கிட்டே தான் இருந்தது. அதுக்கப்புறம் திரும்ப வந்து அங்கே கீழே கிடக்கிற விறகெல்லாம் எடுத்து வெளியில் தள்ளி அதில் தண்ணியை தெளித்து விட்டாங்க. அப்புறம் தான் அந்த தீ வந்து குறைஞ்சிது. தீ குறையும் போது தான் அப்புறம் எண்ணெய் வந்து கீழே அடங்குச்சு பொங்காமல். செம்மையாக பயந்தாச்சு. என்ன ஒன்று ஓனாக மேக் பண்ணால் நல்லாயிருக்குமே, நம்மளே மேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ட்ரை பண்ணோம். எப்படி வழிஞ்சு ஓடிருக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே அப்படியே ஃபுல்லாக அந்த சைடு அந்த சைடு எல்லாமே பொங்கி வழிஞ்சிடுச்சு. எண்ணெய் பாதி எண்ணெய் போயிடுச்சு இதுலேயே. இது தாங்க நடந்துச்சு. என்ன சொல்கிறது, நல்லா பயந்துட்டோம். நீங்களும் இதேமாரி எதாவது ட்ரை பண்ணிங்கன்னா பார்த்து சேஃபாக ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் எடுத்து பாட்டிலில் மாற்றிக்கிட்டோம். நீங்களும் இதேமாரி ஏதாவது ட்ரை பண்ணிங்கன்னா பார்த்து சேஃபாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்தையும் கரெக்டாக வச்சுக்க. மோஸ்ட்லி கேஸில் செய்கிறதே நல்லது. அப்போ தான் நம்ம வந்து அந்த தீ கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதில் கண்ட்ரோல் பண்ண முடியல, அதிகமாக போட்டதால் தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Thank you.